அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம், ஒட்டன்சத்திரத்திலிருந்து புதுச்சத்திரங்கிற ஒரு கிராமத்தில் தாங்க இருக்கோம். இந்த கிராமத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அருமையான சூழலில் பார்த்திங்கன்னா சைலேஜ் வந்து ரெடி பண்ணி இவங்க இந்த இயற்கையான சூழல்லையே காடுகளில் ஒரு 17 ஏக்கரால் விவசாய நிலம் பண்ணிவிட்டு ப்ளஸ்ஸு மக்காச்சோளமும் விளைவிச்சு அதை வந்து சைலேஜாக நமக்கு பண்ணி கொடுக்குறாங்க. குறைஞ்ச விலையில் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்ண்ணா.
அண்ணா நம்ம farm எங்கே இருக்குது, நம்மளை வந்து கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கங்கண்ணா.
சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனல் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து விஷ்ணுதரன். நான் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் கம்பளிநாயக்கன்பட்டி சொல்லி ஒரு கிராமத்தில் இருக்கேன்.
ஓகேங்கண்ணா.
நம்ம வந்து ஒரு 20 வருஷமாக பாரம்பரியமாக டைரி farm வந்து வச்சுட்டு வந்துட்டுட்டோம்.
சரிங்கண்ணா.
இந்த சைலேஜ் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாதம் மட்டும் ஆரம்பிச்சுட்டோம்.
ஓகேண்ணா.
நம்மகிட்ட வந்து மொத்தம் ஒரு 17 ஏக்கர் இருக்குது.
ஓகே.
17 ஏக்கரில் இந்த நெல்லி, முருங்கை, மக்காச்சோளம், அப்புறம் இது மிளகா, வெங்காயம், இப்படி இருபது விவசாயமும் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா. ஓகே.
நம்ம வந்து சைலேஜ் வந்து நம்ம வந்து மக்காச்சோளத்துக்கு ஹார்வெஸ்ட் பண்ணிட்டுவோம்.
சரிங்க.
சப்போஸ் ஷார்ட்டேஜ் வந்துச்சுன்னா வெளியில் போய் ஃபார்மர்கிட்ட போய் வாங்கிக்குவோம்.
ஓகே. அதாவது 17 ஏக்கர் வச்சுருக்கீங்க. 17 ஏக்கரில் நெல்லி முருங்கை பண்ணுறீங்க.
ஆமாண்ணா.
அது இல்லாமல் மக்காச்சோளம் பண்ணுறீங்க.
ஆமாண்ணா.
மக்காச்சோளம் உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் வெளியே போய் வாங்கிக்குவீங்க.
நம்ம வெளியில் போய் ஃபார்மர்கிட்ட போய் ஹார்வெஸ்ட் பண்ணிக்குவோம்.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நான் இப்போ வந்து நம்ம சைலேஜ் வந்து அப்பா அம்மாவே மாடுலாம் பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகேண்ணா.
அவன் வந்து மாட்டை சைலேஜ் வைப்பாங்க.
சரிங்கண்ணா.
இன்னும் அவன்கிட்ட பேசி பாருங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் நீங்கள் தான் மாடெல்லாம் பார்த்துக்கிறீங்களா சார்?
ஆமாம் சார், நானும் வீட்லேயும் பார்த்துக்குவேன்.
பார்த்துக்கிறீங்க சார். இப்போ நம்ம சைலேஜ் வந்துட்டு மாடெல்லாம் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கு, உங்களோட அனுபவத்தை நீங்கள் சொல்லிடுங்க சார் மக்களுக்கு.
இந்த இப்போ அள்ளி வைக்கிறேன் பாருங்கள், எல்லாம் லைவாகவே பாருங்கள், எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்கள்.
சரிங்க சார். சரிங்க சார்.
இப்போ வந்து
சொல்லுங்கள்.
காலை ஒரு முறை வச்சுட்டிங்களா சார் சைலேஜ்?
காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை தான் பண்ணுறோங்க.
சரிங்க சார்.
2 தடவை தான். நடுவில் வந்து வரத்தட்டு ஒரு 3 கிலோ கொடுத்துருங்க.
வரத்தட்டு 3 கிலோ கொடுக்குறீங்க.
3 கிலோ கொடுத்துரும். ஒரு மாடு வந்து நேரம் 10 லிட்டர் கறக்குதுன்னா ஒரு 15லேருந்து 18லேருந்து ஒரு 20 கிலோ வரைக்கும் சைலேஜ் கொடுக்கலாங்க.
ஓ சரிங்க சார்.
சைலேஜ் மட்டுமே.
Okay okay sir.
வரத்தட்டு வந்து ஒரு 3 கிலோ கொடுக்கலாம்.
சரிங்க சார்.
அல்லது நீங்கள் அதர்வைஸ் நீங்கள் பாதி நான் என்கிட்ட தீனி பச்சை தட்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இதுக்கு ஒரு இது பாதி அது பாதி போட்டு நீங்கள் கான்சன்ட்ரேட் வந்து எப்பவும் போல் லிட்டருக்கு 400 கிராம் வந்து கொடுக்கணும்.
சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
அது மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கலாம். எங்கள் தட்டே இல்லை அப்படின்னா சைலேஜ் மட்டுமே மாட்டுக்கு 15லேருந்து 20 கிலோ போட்டு
ஓகே.
அந்த மாட்டோட சைஸை பொறுத்தது.
சரிங்க சார். சரிங்க சார்.
இதே 20 லிட்டருக்கு கறக்கிற மாட்டுக்கு 20 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம்.
ஓகே.
சைலேஜ் கொடுத்து மாட்டோட சைஸை பொறுத்து கொடுக்கலாம்.
இப்போ மாடு வந்துட்டு எத்தனை லிட்டர் பால் கறக்குதுங்க சார்?
இப்போ நம்மளது ஆவரேஜ் வந்து 15 லிட்டர் டெய்லி கறந்துட்டு தலையீத்து மாடு எல்லாமே 3மே தலையீத்து.
இது வந்து தலையீத்து மாடு தான். மூணுமே. மொத்தம் நம்மள்ட்ட எத்தனை மாடு இருக்குது சார்?
3 மாடு மொத்தம் வந்து 7-8 மாடு இருக்குது. மீதி மேய போயிருக்கு.
சரி சரிங்க சார். சரிங்க சார்.
நாட்டு மாட்டோட இப்போ 4 மாடு இங்கே கறவைக்கு வெயிட்டிங் இருக்கு.
Okay okay. கெடேரி எதாவது இருக்குங்களா சார்?
கிடையாது 2 இருக்குது சார்.
ரெண்டு இருக்குது.
அதுக்கு 5-5 கிலோ கொடுத்தா போதும் daily.
Okay okay. இப்போ இதெல்லாம் வந்துட்டு ஒரு 15 to 15 litre கறக்கிற மாடு.
15 லிட்டர் டெய்லி
15 லிட்டரு கறக்கிற மாடு. கறவையெல்லாம் எப்படி சார் இருக்குது? பால் கறவை, ஃபேட்டு, எஸ்என்எஃப்.
சார். பால் வந்து ஃபேட்டேஷன் இப்போ வந்து 3, 8, 7, 9, 8 வரைக்கும் வருதுங்க.
சரிங்க சார்.
முதல்ல வந்து நம்ம இது மட்டும் போட்டோம்னா குறைஞ்சி வந்தது ரேட் வந்து இப்போ 35 ரூபா ஈஸியாக வருது அவரேஜ்.
ஓகே. ஓ சரிங்க சார். நண்பர்களே இங்கே பாருங்கள், இந்த சைலேஜ் வந்துட்டு மாடுகள் வந்து ரொம்ப அந்த பர்மிடேஷன் வந்து ஒரு 20 டேஸ் சார், 20 டேஸ்.
பெர்முடேஷன் இது 20 டேஸ்.
அந்த 20 டேஸ் முடிஞ்சுன்னா பார்த்தீங்கன்னா வாசம் வந்து இங்கே கம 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 கமன்னு அடிக்குதுங்க.
ஸ்மெல் வந்து ஃபுல்லாக வருங்க.
அந்த ஸ்மெல்லு வந்துட்டு நல்லா இருக்கணும். அது அப்போ தான் வந்து அந்த வாசம் வந்துச்சுனாவே நல்ல குவாலிட்டியாக நல்லா சாப்பிடுது நல்லாவே.
கரும்புச்சாறு வாசம் வந்து வரும்.
ஆமாங்க சார்.
கரும்புச்சாறு புளிச்சா என்ன வாசம் வருமோ அந்த வாசம் வரும்.
இது நீங்கள் என்னென்ன மிக்ஸ் பண்ணுறீங்க சார் ஃபர்மெண்டேஷனுக்கு?
சார் மக்காச்சோளம் மட்டும்தான்.
மக்காச்சோளம்,
மக்காச்சோளத்தில் இருக்கிற அந்த குளுக்கோஸே போதுங்க, போதும்.
அந்த குளுக்கோஸே போதும்.
உப்பு கலப்பாங்க.
சரிங்க சார்.
உப்பு கலந்தோம்னா அது வந்து மாடு இளைக்கும்.
ஓ
அதேமாதிரி சர்க்கரை கலந்தோம்னா ஓவர் ஃபீடு எடுக்கும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஏற்கனவே அதில் வந்து இருக்கிற மக்காச்சோளம் 70-80 நாள் மக்காச்சோளம் போது பால் கருதல் அடிக்கும்போது அதே அதனுடைய குளுக்கோஸே போதும்.
போதுங்க.
அதனால் வந்து வேறு எதுவும் கலக்கிறது இல்லைங்க, வேண்டியது இல்லைங்கிறாங்க சார், வேண்டியது இல்லைங்க.
இப்போ நீங்கள் வந்து வேறு எதுவும் கலக்கிறது இல்லையா சார்? பர்மெண்டேஷன் ஆகிறதுக்கு வேண்டியது இல்லைங்க. ஓ
அதே வந்து சுமல் பாருங்கள், இப்போ இதே ஒன்றுமே கலக்காதது தான் சுமல் நல்லாயிருக்கும்.
சரிங்க சார்.
இப்போ நான் சொன்ன மாதிரி சர்க்கரையை கலக்கலாம். சர்க்கரை தண்ணியோ கரும்பு சாரோ கலந்தோம்னா ஃபீடிங் டேக்கிங் ஓவர் ஆகும்.
ஆ ஓகே. சரிங்க சார்.
ஓவர் ஃபீடிங் டேக்கிங் ஆச்சுன்னா அதுவும் நமக்கு கட்டாதுங்க.
ஓகே.
விவசாயிக்கு ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் பண்ணி தானே பண்ண வேண்டியது.
சரி சரி சரிங்க சார்.
இப்போ இதே உங்களுக்கு மாடு வந்து நம்ம மாடு இலைக்கிற நாங்கள் வந்து வெளியில் வாங்கி போட்டுட்டு இருந்தோங்க.
சரிங்க சார்.
கண்ணுக்குட்டி நல்லா சாப்பிட்டுக்குதுங்க.
நல்லா சார்.
சரிங்க சார்.
இப்போ 2 மாதத்து கன்றுக்குட்டியே நல்லா சாப்பிடுங்க.
2 மாதத்துக்கு கண்ணுக்குட்டி
இந்த கன்றுக்குட்டி 2 மாதத்து கன்றுக்குட்டியே நல்லா சாப்பிடும்.
சீக்கிரம் வந்து நல்லா க்ரோத் ஆயிரும். என்ன இப்போ பெருசாயிரும்.
குரோத் ஆயிரும் பெருசு.
என்ன கிடையாதுங்களா சார்?
இது கிடையாது, ரெண்டும் கிடையாது.
ரெண்டுமே கிடையாது. ஆ சரிங்க சார். நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டி நல்லா சாப்பிடுது, அதுவும் நல்லா சாப்பிடுது.
அது நல்லா சாப்பிடும், எல்லாமே நல்லா சாப்பிடும். அது சைலேஜ் மட்டுமே தான் வச்சுட்ருக்கோம் பிறந்ததுலேருந்து.
Okay okay.
இந்த கண்ணுட்டி பிறந்து ஒரு 2 மாதம் தான் ஆகுது.
3 மாதம் ஆகுது, 3 மாதம்
3 மாதம் ஆச்சுங்க.
ஆமாம்,
ஆச்சு. இது 2 மாதம் ஆகுதுங்க.
இது 2 மாதம் நூட்டி, அது 3 மாதம் நூட்டி. ஆ நில வளர்ச்சி வந்துருக்கு.
அதான் அதான். சரிங்க. இதில் கழிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னா சார்?
சார் ஒன்றும் கழிக்காதுங்க. பாருங்கள் என்ன வேஸ்ட் இருக்குது.
ஒன்றுமே
நேற்று இருந்து ஒன்றும் க்ளீன்லாம் பண்ணல, வேஸ்டேஜே வராதுங்க.
நமக்கு வேஸ்டேஜ் வராது மேக்ஸிமம்.
இது ஆக்சுவலாக ஃபெர்மெண்டேஷன் ஆகும்போது நமக்கு லாக்டிக் ஆசிட்டு அதில் கொழுப்பு அமிலங்கள் எல்லாம் வந்துடுதுங்க.
Okay okay sir.
அது மாடு வந்து உள்ளே போய் வயிற்றுக்குள்ளே ஃபெர்மெண்டேஷன் ஆகி தான் அது ஜீரணமாகுது. அது திங்கிற பச்சை தட்டு எல்லாமே அதனுடைய பாதி வேலை நமக்கு இங்கேயே முடிஞ்சிடறதுனால அதனுடைய டைஜஸ்டபிலிட்டி, செரிமான தன்மை கூடும், சத்தை உட்கிரகிக்கிற தன்மையும் வந்து இதில் அதிகமாகும் சைலேஜ் போடும்போது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே. சரிங்க சார். ஓகே ஓகே. சரிங்க சார், சரிங்க சார்.
இப்போ அதனால் வந்து நம்ம கொடுக்கறது வந்து வேஸ்ட்டாக சாணத்தோலியில் வெளியில் வராமல்.
சார் இப்போ ஒவ்வொருத்தவங்க சொல்கிறாங்க சைலேஜ் வந்து வயிறு மட்டும்தான் ரொம்ப, பால் கறவை இருக்காதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
சார் அது எப்படிங்க சார் நீங்கள் பால் கருதில் அடிக்கிறீங்க? மக்காச்சோளமே வந்து ஒரு தட்டு வந்து ஒரு அரை கிலோ வெயிட் வருதுன்னு கருதோடு எடுத்துக்கிட்டோம்னா 300 கிராம் அந்த கருது மக்காச்சோளத்தோட வெயிட் வரும்.
ஆ
கிட்டத்தட்ட 40% மக்காச்சோளம் வந்துடுதுங்க.
ஓகே ஓகே. சரிங்க சார்.
வரும்போது அந்த மெய்ஸ் போகும்போது அதனுடைய கலோரிஃபிக் வேல்யூஸ்ன்னு அதில் இருக்கிற ப்ரோட்டீன் மக்காச்சோள மாவு நம்ம தனியாக வாங்கி வைக்கிறோம். ஒரு 10 கிலோ சைலேஜ் போடும்போது 3 கிலோ மக்காச்சோள மாவு நார்மலாக போயிடுதுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரிங்க சார், சரிங்க.
போகும்போது ப்ரோட்டீன் வந்து வெறும் மக்காச்சோளத்தில் 10% இருக்குதுன்னா 8 to 10% ஒரு தட்டில் அதனுடைய குவாலிட்டி பொறுத்தது.
ஓகே.
இது வந்து 15% வரைக்கும் வரும்.
சரிங்க sir. Okay sir, okay.
அதனுடைய
புரோட்டீன் அதிகமாக வரும்.
அந்த டிடிஎஸ்ன்னு சொல்கிறது வந்து 50க்குள்ளே வரணுங்க.
புரோட்டீன் அதிகமாக சரி.
50 55 இருந்தால் குவாலிட்டி
ஏன்னா விவசாயிங்களுக்கு வந்து பால் கறவை தான் வந்து ரொம்ப சவாலாக இருக்குங்க சார்.
ரொம்ப ஆமாம்.
ரொம்ப சவாலாக இருக்குது. இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு புதுசாக மாட்டுப்பண்ணை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா இந்த ஃபீல்டில் வந்துட்டு அது அவங்க சோளத்தட்டு போகிறதா, வைக்கோல் போகிறதா, இல்லை பசுந்தீவனம் போகிறதா, இல்லை மேய்க்க அனுப்புகிறதா அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க.
தீனி அறுத்து அரைச்சி போடுறதே சிரமமாக இருக்கும்.
அதனால இப்போ வந்து மக்காச்சோளம் இப்போ புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு இது ஒரு மாற்று முறையாக தான் இருக்குது.
தீனி பற்றாக்குறையாக இருக்கிறவங்களுக்கு இது முற்றிலும் மாற்று வழியாக இருக்குது.
மக்காச்சோளம் மாற்று வழியாக இருக்கும். ஏன்னா இல்லை சார், புதுசாக ஒருத்தவங்க வராங்க, டவுனில் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கே பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ஒரு லேடி கால் பண்ணாங்க.
அதே மாதிரி டவுனில் வச்சு மெயின்டைன் பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் வந்து ஈஸியாக இருக்கும்.
அவங்க வந்துட்டு சார் மாட்டுக்கு வந்து என்னென்ன கொடுக்கணும் சார் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம வந்து கிராமத்தில் இருக்கோம், அதனால நமக்கு தெரிஞ்சிருதுங்க.
அது கிராமத்தில் இருக்கிறனால தெரிஞ்சுக்குதுங்க.
இதே வந்து அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, சார், இப்போ மாட்டுக்குன்னு அங்கே என்னென்ன கொடுக்கணும் சார்? சென மாட்டுக்கு என்ன கொடுக்கணும், கண்ணு மாட்டுக்கு என்ன கொடுக்கணும், அதே மாதிரி கெடேரிங்களுக்கு என்ன கொடுக்கணும் தனித்தனியாக கேட்குறாங்க. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வந்து இந்த முறை வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேங்க.
இந்த முறை எனர்ஜி வந்து கூட இருக்கும்.
ஆமாம்.
இயர்லி லாக்டேஷனுக்கு வந்து இது வந்து அதிகமாக கொடுக்கலாம்.
Okay okay sir.
Middle வரும்போது கொஞ்சம் சினையாகி மிடில் லாக்டேஷன் பீரியட் மிடில் வரும்போது நீங்கள் வந்து அடுத்த 4 மாதத்துக்கு வந்து இது பாதி பச்சை பாதி கொடுத்து அப்படியே குறைச்சிக்கலாம்.
ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்மளுடைய அந்த காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த மாதிரி.
ஓகே.
ரெட் நேப்பியர் ஆகட்டும் சூப்பர் நேப்பியர் ஆகட்டும் எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து முன்னாடியே 40 நாளைக்கு முன்னாடி அறுத்து போட்டிங்கனாலும் அது வந்து செனை நிற்காது மாடு.
சரிங்க சார்.
அதே மாதிரி நெம்ப முத்த விட்டாலும் அதனுடைய சத்து சுத்தமாக போயிடும்.
ஓகே சார்.
அது வெறும் இதாக மாதிரி ஆயிரும். முத்துன இதனால அது இதாகாது, பால் கறவை குறைஞ்சிரும்.
சரிங்க. ஓகே.
அந்த ஸ்டேஜில் ஒரு 60 நாள் 50 to 60 நாள் ஸ்டேஜில் வந்து அறுத்து போடுற மாதிரி வரும்.
சரிங்க சார். இப்போ இல்லை சார், இப்போ அந்த சூப்பர் நெப்பீர்ல எல்லாம் அந்த முத்துன இது அறுத்து போட்டோம்னா அந்த சொனை இருக்கிறனால மாட்டுக்கு வந்து அதாவது எது செனை இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, செனையில பாதிப்பு வரும்னு சொல்லுவாங்க இல்லைங்க சார்.
இது அப்படி இல்லை, மக்காச்சோளம் வந்து ஹீட் அதிகமாகும். அது அதான் சார், அந்த பாதிப்பு வந்துடும். சத்து பத்தாமல் போயிடும்.
ஆ
சத்து பத்தாமல் போயிடும், ஹீட் அதிகமாக வந்துடும். மாட்டுக்கு வந்து ஹீட் ப்ரொடக்ஷன் பாடியில் வந்து அதிகமாகும்.
ஓகே.
வெயில் காலத்தில் நீங்கள் அந்த மாதிரி போடும்போது அதனுடைய வெப்பத்தை வெளியேற்ற முடியாமல் மாடு வந்து சிரமப்படும்.
சரிங்க சார்.
செரிமான தன்மையும் வந்து கொஞ்சம் குறையுங்க.
Okay okay sir.
இந்த இது பாதி அது பாதி போடும்போது ஓரளவுக்கு சமாளிக்கலாம்.
ஆ
நீங்கள் ஏர்லி லாக்டேஷனில் நம்மளை பொறுத்தளவுக்கு சைலேஜ் 20 ஒரு 15 கிலோ, அது ஒரு 5 கிலோ மட்டும் பண்ணிவிட்டு 5 kilo to 10 kilo பண்ணிவிட்டு பண்ணுறவங்க ஈஸி.
ஓகே. சரிங்க sir. Okay
அது இல்லை எங்கிட்ட பச்சையே போட முடியாது, எங்களுக்கு தண்ணி வசதி இல்லை அப்படிங்கிறவங்க கம்ப்ளீட்டாக சைலேஜும் வரத்தட்டு, எதிர் வைக்கப்புல், மக்காச்சோள சோகை, மக்காச்சோளத்தட்டு, வெள்ளைச்சோளத்தட்டு, அவங்க எது வேணாலும் அவங்க ஆப்ஷனுக்கு அவங்க ஏரியாவில் அவைலபிலிட்டி என்ன இருக்கோ அதை வந்து வரத்தட்டை ஒரு 3 to 5 kilo மாட்டு சைஸை பொறுத்து கொடுத்தாங்கன்னா மாடு நல்லாயிருக்கும்.
ஓகே okay ஓகே சார். சரி.
மக்கள் வந்து பச்சை தட்டோ வரத்தட்டோ எது கொடுத்தாலும் கண்டிப்பாக வந்து மாட்டு தீவனம் கம்பெனி ஃபீடோ அல்லது அவங்க ஓன் ப்ரொடக்ஷனோ ஒரு லிட்டர் பாலுக்கு 400 கிராம் Compulsory கொடுத்துடணும்.
Okay sir.
ஒரு மாடு டெய்லி 20 லிட்டர் கறக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா 8 கிலோ Minimum வந்து Concentrate கொடுத்தே ஆகணும்.
Okay sir. Okay.
நம்ம இந்த சைலேஜே கொடுத்தாலும் பச்சை தீவனம் கொடுத்தாலும் அவங்க என்ன ஃபீடு போட்டாலும் அதை வந்து கம்பல்சரியாக ஃபாலோ பண்ணணும்.
சரிங்க சார். ஆ ஓகே சார்.
அப்படி அதை குறைச்சி போட்டாங்கனாலும் மாடு சென்னைக்காம போயிடும். அதனுடைய புரோட்டீன் டிஃபிஷியன்சி அதிகமாயிரும் போயிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
சைலேஜ் போடும்போது கொஞ்சம் குறைச்சிக்கலாம், 1 கிலோ அளவுக்கு குறைச்சிக்கலாம்.
Okay sir. Okay.
மற்ற மாவு எல்லாம் தேவையில்லை.
கண்டிப்பாக சார். சார் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க சார்?
நான் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்தேன்,
பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கீங்க. திருச்சியில் படிச்சீங்களா சார்?
திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜ்.
திருச்சியில் படிச்சிருக்கீங்க சார். திருச்சியில் படிச்சுட்டு இப்போ ஒர்க்கு பூரா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார்? இப்போ முழு நேரம் விவசாயி.
நான் முழு நேரம் விவசாயம் தான் சார். படிக்கும்போதே விவசாயம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான் படித்தேன்.
சூப்பர் சூப்பருங்க சார்.
படிச்சுட்டு விவசாயத்தில் தான் சார்
விவசாயத்தில் தான் இருக்கீங்க. ஃபுல் இன்ட்ரெஸ்ட்டில் விவசாயம் இருக்கீங்க.
ஃபுல் இன்ட்ரெஸ்ட் விவசாயத்தையே வந்து.
மொத்தம் 17 ஏக்கரா இருக்குங்களா சார்?
ஆமாம் சார்.
17 ஏக்கரில் நெல்லி, முருங்கை,
நெல்லி, முருங்கை, கொஞ்சம் எலுமிச்சை போட்டிருக்கோம்.
ஓகே,
மீதி கரைசல் கொஞ்சம் இருக்குங்க. அதில் வந்து மக்காச்சோளம் போட்டு
மக்காச்சோளம் ஃபுல்லாக. சரிங்க சார். இப்போ மாட்டு பண்ணையும் வச்சுருக்கீங்க.
மாட்டு பண்ணை வச்சுருக்கோம்.
மாட்டு பண்ணை ஒரு
முதல்ல வச்சுருக்கோம். 20 வருஷமாக பார்த்துட்ருக்கோம்.
சரிங்க சார். சரிங்க.
இடையில கொஞ்சம் மாட்டை கூட்டினோம்ங்க, அப்புறம் குறைச்சி மறுபடியும் வந்து இப்போ நெல்லி வச்சு எல்லாம் தோப்பாக வச்சதுனால மறுபடியும் மாட்டை இன்க்ரீஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
Okay okay.
அதனால தான் டெக்னிக்கலாக போகலான்னு சொல்லி இந்த சைலேஜ் இதை ஆரம்பிச்சிட்டோம்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். ஏன்னா ஒரு விவசாயி வந்துட்டு ஒரு சைலேஜ் பண்ணால் அவருக்கு தெரியும், 100% தெரியும். என் மாட்டுக்கு நான் எப்படி கொடுக்குறேன், என் மாட்டுக்கு வந்து எப்படிலாம் இருக்குது, எப்படி பால் கறவை வருது. இப்போ நீங்களே வந்து பால் கறக்குறீங்க, நீங்களே வந்து தீவனம் போடுறீங்க. அப்படிங்கிறப்ப இதே ஆள் வச்சு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீடு எவ்வளோ கொடுக்கணும், எவ்வளோ என்ன பண்ணணும், அந்த ஒரு கான்சன்ட்ரேஷனும் இருக்காது. இப்போ நீங்களாவே எல்லாமே பண்ணுறதுனால உங்களுக்கு 100% எல்லாமே தெரியும்.
தெரியும்.
அதனால நீங்கள் சைலேஜ் பண்ணால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்க.
சைலேஜ் வந்து அந்த குவாலிட்டியாக பண்ணலாம். அந்த ஸ்டேஜில் என்ன ஸ்டேஜில் இருக்கணும், எப்படி பதப்படுத்தணும் அப்படிங்கிறது குவாலிட்டியாக பண்ணலாம்.
ஓகே. சரிங்க சார். Okay sir. Okay.
நாங்கள் வந்து சைலேஜ் மட்டும்தான் சார் இந்த 6 மாதமாக போட்டுட்ருக்கோம்.
சரிங்க சார்.
முதல்ல வந்து விலைக்கு வாங்கிட்டு இருந்தோம். இப்போ நம்மளே ஓனாக பண்ணலான்னு சொல்லி பண்ணிட்டோம்.
Okay sir.
பண்ணும்போது இப்போ ஆமாம் சைலேஜ் மட்டும்தான் சாப்பிட்டுட்ருக்கு.
ஓகே.
பாருங்கள் மாட்டோட தோல் சைனிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
அதான் அதான் அதான்.
அதே மாதிரி இந்த மாட்டுகளையும் பாருங்கள். எல்லாமே 4 மாதம் 5 மாதத்து கறவை மாடுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த கரைச்சி சைனிங் இருக்குது, நெகுநெகுப்பும் இருக்குது, மாடு இழைச்சும் இல்லை.
அந்த நெகு நெகுப்பு இருக்கு சார். Okay okay okay.
வாங்கினதை விட எல்லாமே மாடு வந்து பெருசாக தான் ஆயிருக்கு.
ஆ,
நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க மாடு.
இதுவும் அதே மாதிரி தான்.
இது அதே மாதிரி
அந்த மாட்டை பார்த்தாவே தெரியும் ஆரோக்கியமாக இருக்கா இல்லை.
ஆரோக்கியமாக இருக்கான்னு இப்போ மாட்டை அவங்க பார்த்தாலே எல்லாமே தெரியும்.
ஆமாம் சார், ஆரோக்கியமாக இருக்கா இல்லை கொஞ்சம் வத்தி போய் அந்த மாதிரி இருக்கா என்னன்ட்டு அவங்களுக்கு பார்த்தாவே தெரியும்.
வத்தி போயிருக்காங்கிறது எல்லாமே தெரியும்.
இந்த மாடும் அதே மாதிரி தான்,
அது அதே மாதிரி. இது 6 பல்லு தான் சார்.
6 பல்லு மாடு தான்.
கிலோ
இப்போ நீங்கள் வந்து பர்மிடேஷன் வந்து 20 டேஸ் பண்ணுறீங்க என்ன சார்?
டேய் 20 டேஸ் பண்ணுவோம் சார். இது சைலேஜ் பேக்கிங் பண்ணதுலேருந்தே போடலாங்கிறாங்க.
20 days பண்ணி தான். சரிங்க சார்.
ஆனால் அந்த சைலேஜாக இருக்காது, அந்த பச்சை தட்டை போடுற லெவலில் தான் இருக்கும்.
இருக்காது, அந்த அந்த குவாலிட்டி இருக்காதுங்க.
20 to 25 நாள் பேக் பண்ணால் தான் அந்த குவாலிட்டி வரும்.
ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
அது இன்னும் நம்ம 30 நாள் ஆக வரைக்கும் இன்னும் குவாலிட்டியாக இருக்கும்.
Okay sir, okay sir. இப்போ வந்து இதுதான் நம்ம குடோனுங்களா? ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார். கோழி பண்ணை இருந்ததுங்க. கோழி பண்ணையில் வந்து நிப்பாட்டிட்டேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் இது அப்படியே வலையை கட்டி இதுலேயே எலி போகாமல் அடிக்கிட்டு
இப்போ வந்து இங்கே லோக்கலுக்கு நீங்கள் சப்ளை பண்ணிகிட்ருக்கீங்க.
பண்ணிட்டோம்
இப்போ வெளி மாவட்டங்களுக்கு கேட்டால் வண்டி வாடகை எல்லாம் எப்படி சார்?
சார். வண்டி வாடகை அவங்கள பொறுத்து இங்கே வந்து நம்ம கிலோ 7 ரூபா வரைக்கும் பண்ணிக்கலாம்.
இப்போ வெளி மாவட்டங்களுக்கு வண்டி வாடகை வேணும்னா இங்கே வந்துட்டு வண்டி அரேஞ்ச் பண்ணிக்கலாமா சார்?
வண்டி அரேஞ்ச் பண்ணிக்கலாம் சார். வண்டி அரேஞ்ச் பண்ணிக்கலாம்
அரேஞ்ச் பண்ணிக்கலாம், அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்புறம் கிலோமீட்டருக்கு எவ்வளோ சார் கேட்பாங்க?
சார். கிலோ டன்னுக்கு கேட்குறாங்க சார். ரொம்ப தூரமாக போகும்போது டன்னுக்கு 1000 ரூபா, 800லேருந்து 1000 ரூபா வரைக்கும் கேட்குறேன்.
800லேருந்து 1000 ரூபா.
1000 ரூபா வரைக்கும்.
அது வண்டி சைஸை பொறுத்துனா வெயிட்டு பொறுத்து.
வண்டி சைஸை பொறுத்து, நம்ம ஏற்றுற அளவை பொறுத்து. இது நாங்கள் வந்து ஸ்ரீ வஞ்சியம்மன் கேட்டில் ஃபீடுங்கிற நேமில் சைலேஜ் விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம். பெரிய பண்ணை வச்சுருக்கிறவங்க யாரும் உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் நல்ல முறையில் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம்.
சரிங்க சார். ஓகே சார். உங்கள் சைலேஜ் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படி தானே சார்?
வராது, கண்டிப்பாக வராது. குவாலிட்டியாக தான் இருக்கும்.
சரிங்க சார். நம்ம சாய்குரு மகாராஜா நேயர்கள் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் நல்லபடியாக ஃபோன் கால் அட்டன் பண்ணி நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணிடுங்க சார்.
கண்டிப்பாக பண்ணுறோம், கண்டிப்பாக பண்ணுறோம்.
Okay brother,
Okay
Okay, thank you.
thank you.
brother.
நன்றிங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் vanjiyaman cattle ஃபீல்டில் சைலேஜ் வாங்கணுன்னா தாராளமாக வாங்கிக்கோங்க. செக் பண்ணி எடுத்துக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.